Anandhi talks hundred percent non stop entertainment.
இயக்குனரிலிருந்து நடிகர் அவதாரம் எடுத்து டாப் ஹீரோக்களை எல்லாம் மிரட்டி கொண்டிருக்கிறார் SJ சூர்யா. நடிப்பு அரக்கன் இவர் நடித்தாலே அந்த படம் வெற்றிதான் என ரசிகர்கள் அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. சமீபத்தில் வெளியான ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் படத்தை பார்த்துட்டு super star Rajinikanth S J Suryah நடிகவேல் என்று சொல்லி இருக்கிறார். SJ சூர்யா அடுத்தடுத்து ஏழு படங்கள்ல வில்லனா கமிட் ஆயிருக்காரு. அந்த படங்களை பத்தி பார்க்கலாம். உயர்ந்த மனிதன் பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சனுடன் இணைந்து SJ சூர்யா இந்த படத்துல நடிக்கிறாரு. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த படம் ஒரு சில காரணங்களால நிறுத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு. தற்போது இந்த படம் மீண்டும் தொடங்க இருப்பதா செய்திகள் வெளியாயிருக்கு. மேலும் இந்த படத்தில் நடிகை ரம்யா கிருஷ்ணனும் நடிக்க இருக்காங்க. இயக்குனர் தமிழ்வாணன் உயர்ந்த மனிதன் படத்தை இயக்குறாங்க. ராயன் நடிகர் தனுஷ் ஒரு இயக்குனராக பாப்பாண்டி படத்துல ஜெயித்திருந்தாரு. அதை தொடர்ந்து அவரோட ஐம்பதாவது படத்தையும் இயக்குறாரு. இந்த படத்திற்கு ராயன் என பெயரிடப்பட்டிருக்கு. இந்த படத்துல விஷ்ணு விஷால், காளிதாஸ் ஜெயராம், செல்வராகவன் ஆகியோருடன் இணைந்து எஸ் ஜே சூர்யாவும் நடிக்க இருக்கிறாராம். இந்தியன் டூ கமல்ஹாசன் நடிப்புல மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம் இந்தியன். இதோட இரண்டாம் பகுதி விரைவில் வெளியாக இருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த படத்துக்கான அறுபது பர்சன்ட் படப்பிடிப்பு வேலைகள் முடிஞ்சிடுச்சு. கடந்த ஆண்டு மீண்டும் தொடங்கப்பட்ட இந்த படத்துல SJ சூர்யா இணைஞ்சிருந்தாரு. கமல் மற்றும் SJ சூர்யா கூட்டணியில இந்த படத்தை பார்க்க ரசிகர்கள் அதிக எதிர்பார்ப்புடன் இருக்கிறாங்க. இரவா காலம் நடிகை நயன்தாராவை வைத்து மாயா எனும் திரைப்படத்தை இயக்கியவர் தான் அஸ்வின் சரவணன். இவரோட இயக்கத்துல SJ சூர்யா இரவா காலம் எனும் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படம் அடுத்த வருடத்தில் டிசம்பர் மாதத்துல ரிலீஸ் ஆகும்னு செய்திகள் வெளியாயிருக்கு. கேம் சேஞ்சர் இயக்குனர் சங்கர் நடிகர் ராம் சரணை வச்சு தெலுங்குல இயக்கி கொண்டிருக்கும் படம் தான் கேம் சேஞ்சர். மிகப்பெரிய பொருட்செலவுல இந்த படம் எடுக்கப்பட்டு வருது. இந்த படத்துல SJ சூர்யா நடிக்கிறாரு. கண்டிப்பாக தன்னோட சிறந்த நடிப்பால் தெலுங்கு சினிமா ரசிகர்களை கவர்ந்து விடுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நெல்சன் கவின் சமீபத்தில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற டாடா படம் நடிகர் கவினை தமிழ் சினிமாவின் முக்கிய ஹீரோவா மாத்திருக்கு. இயக்குனர் நெல்சன் கவினை வச்சு ஒரு படம் தயாரிக்க இருப்பதா செய்திகள் வெளியாயிருக்கு. இதை தொடர்ந்து இந்த படத்துல SJ சூர்யா கவினுக்கு வில்லனா நடிக்க இருக்காரு. எல்ஐசி லவ் டுடே படத்தின் வெற்றிக்கு பிறகு பிரதீப் ரங்கநாதனின் அடுத்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. இவர் அடுத்த இயக்குனர் விக்னேஷ் சிவன் இயக்கத்துல நடிக்க இருக்கிறாரு. இந்த படத்திற்கு எல்ஐசின்னு பெயரிடப்பட்டிருப்பதா சொல்லப்படுது. இந்த படத்திலும் SJ சூர்யா முக்கிய ரோல்ல நடிக்கிறாரு.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது ஆனந்தி டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.